எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு சூரியகலா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சூரியகலான்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ரவுண்டாக சன் மாதிரி இருக்குல்ல, அதனால இந்த ரெசிபி பேர் சூரியகலா. இதே நீங்கள் சோமாஸ் ஷேப்பில், ஹாஃப் மூன் ஷேப்பில் நீங்கள் வந்து சுட்டி எடுத்து இந்த ஸ்வீட் பண்ணிங்கன்னா அது பேர் சந்திரகலான்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஒரு கப்பு போல் மைதா மாவு எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு பிஞ்சு சோடா உப்பு, ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ஆனால் சப்பாத்தி மாவுக்கு நீங்கள் பிசைகிற மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைய வேணாம், ஸ்லோவாக பிசைஞ்சு எடுங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. நெய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்கறதுனால தண்ணி கொஞ்சமாக தெளித்தாலே போதும், மாவு நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடும். அப்போ அந்த மாவு வந்து அரை மணி நேரம் ஊறணுங்க. இந்த கேப்பில் இதுக்கு நடுவில் வைக்கிறதுக்கு, சூரியகலாவுக்கு நடுவில் வைக்கிறதுக்கான ஸ்டஃப் ரெடி பண்ணிக்கலாம். 100லேருந்து 150 கிராம் வந்து அன்ஸ்வீட்டன்ட் கோயா, பால்கோவா சுகர் இல்லாமல் வந்து கடையில் விற்பாங்க, அது நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா வீட்லேயே கூட பாலை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அது கூடவே நான் சாப் பண்ணி வச்சுருந்த பாதாம், பிஸ்தா, முந்திரியை சேர்த்துக்கிட்டு 3 டேபிள் ஸ்பூன் நல்லா பவுட்ரு பண்ண சர்க்கரையை தான் சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணாலே பால்கோவா மாதிரி அது வந்துடுங்க. அது குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அதை இப்படி சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டிட்டு குக்கி கட்டர் இல்லைனா டம்ளரை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பில் தண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சிருந்த பால்கோவா ஸ்டஃப்பை ஒரு ரவுண்டில் இருக்க மாவு நடுவில் வச்சுட்டு மேலே இன்னொரு ஒரு ரவுண்டை வந்து வச்சு மூடிட்டு கார்னரை ஃபுல்லாக ரெண்டு இதுலேயுமே தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக சீல் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக மடித்து எடுத்தால் இப்போ மாதிரி பாருங்கள், சூரியன் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மடிப்பை நீங்கள் மடித்து எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்புங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஓப்பன் ஆகிருந்தால் கூட நீங்கள் எண்ணெயில் பொரிக்கும் போது உள்ளே இருக்க ஸ்டஃப்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அப்போ சூரியக்கலா நல்லா வராது. இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் மாவை. நம்ம எண்ணெயும் 5 நிமிஷமாக வந்து மீடியம் ஃப்ளேமில் காஞ்சிட்ருக்கு. ரொம்ப கம்மியான சூட்டில் தாங்க இதை பொரிச்சு எடுக்கணும். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டுட்டு அதுவே மேலே எழும்பி வரும் நம்ம போட்ட உடனே சூரியக்கலா. அப்போ நீங்கள் திருப்பி திருப்பி எடுத்துக்கோங்க. இது ரெடியாக 20 நிமிஷம் ஆகும். இப்போ பேரலாக இன்னொரு ஒரு பேனில் 2 கப்பு தண்ணி, 2 கப்பு சர்க்கரை போட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்ச உடனே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சாஃப்ரானை சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது ரெடியாக 20 நிமிஷம் ஆகும். ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வந்தால் போதும், கம்பி பதம்லாம் தேவையில்லை. பிசு பிசுன்னு வர ஸ்டேஜில் 20 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ 20 நிமிஷத்தில் நம்மளை சூரியகலாவும் ரெடி ஆயிடுச்சு. பொரிச்ச சூரியகலாவை இந்த கலர் வந்த உடனே கொதிக்கிற ஜீராவில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சூரியகலா ரெடி. இது ஒரு 40 மினிட்ஸ் 40 நிமிஷம் போல் ஊறின உடனே நீங்கள் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். சுகர் சிரப்லேயே இது இருக்கணும்னு அவசியம் இல்லை. மேலே நட்ஸை தூவி நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், ஸ்வீட் ஷாப்பில் வாங்குற மாதிரி. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.